வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். 2026ஆம் கல்வியாண்டில் தரம் 6ற்கு மாணவர்களை அனுமதிப்பதற்குரிய பாடசாலை ரீதியான வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டுள்ளன. மலையக ரயில் மார்க்கத்தின் போக்குவரத்து பணிகள் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. வங்கி அட்டைகள் மூலம் பஸ் கட்டணம் செலுத்தும் நடைமுறை எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். சீனாவுக்கு உளவு பார்த்த பிலிப்பைன்ஸின் முன்னாள் முதல்வர் உட்பட 7 பேருக்கு ஆயுள் தண்டனை. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் 2026ஆம் கல்வியாண்டில் தரம் 6ற்கு மாணவர்களை அனுமதிப்பதற்குரிய பாடசாலை ரீதியான வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டுள்ளன. பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பிரவேசிப்பதனூடாக குறித்த வெட்டுப்புள்ளிகள் தொடர்பான முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாணவர்கள் தமது பெறுபேறுகளுக்கு ஏற்ப தமக்கு கிடைத்துள்ள பாடசாலை எது என்பதனை அறிந்து கொள்வதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த இணையதளத்தினூடாக பிரவேசித்து தமக்கு ஒதுக்கப்பட்ட பாடசாலையை துல்லியமாக பரிசோதித்து உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை பரீட்சை திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. எனவே தரம் 6ற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள மாணவர்களின் பெற்றோர்கள் மேற்குறிப்பிட்ட இணையதளங்களை பயன்படுத்தி உரிய தகவல்களை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மலையக ரயில் மார்க்கத்தின் போக்குவரத்து பணிகளை வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்வே திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்கும் இரவு தபால் ரயில் மற்றும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் இரவு தபால் ரயில் ஆகியன இன்று வழமை போன்ற சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இதேவேளை நாளை கொழும்பு கோட்டையிலிருந்து காலை 9:45க்கு புறப்படவிருந்த ரயில் மற்றும் பதுளையிலிருந்து காலை 10:20க்கு புறப்படவிருந்த ரயில் ஆகிய 2 ரயில் சேவைகள் மாத்திரமே ரத்து செய்யப்படவுள்ளன. மலையக மார்க்கத்தின் ஏனைய அனைத்து ரயில்களும் வழமை போன்று இயங்கும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஹங்குரன்கெத்த ஹளன்வங்குவ பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற கோர விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்ததோடு மேலும் 4 காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்தும் முச்சக்கர வண்டியும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 4 காயமடைந்துள்ளதோடு அவர்கள் ரிஹில்லகஸ்கட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பெண்ணொருவரும் 2 ஆண்களும் 7 வயதான சிறுவனும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் உயிரிழந்தவர் முச்சக்கர வண்டியில் பயணித்த 45 வயதான பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. வங்கி அட்டைகள் மூலம் பஸ் கட்டணம் செலுத்தும் நடைமுறை எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப ஆலோசனையுடன் நடைமுறைப்படுத்தப்படும் இந்த வேலை திட்டம் போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சினூடாக அமுல்படுத்தப்படுகின்றது. இதன் ஆரம்ப நிகழ்வு எதிர்வரும் திங்கட்கிழமை மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் நடைபெறவுள்ளது. முதல் கட்டத்தின் கீழ் மாகாணங்களுக்கு இடையேயான 3 மார்க்கங்கள் உள்ளிட்ட சுமார் 20 மார்க்கங்களில் வங்கி அட்டைகள் மூலம் பஸ் கட்டணங்களை செலுத்தும் நடைமுறையை செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் ஆலோசகர் சுமுது ரத்நாயக்க தெரிவித்தார். காலி, மாத்தறை மற்றும் பதுளை வரையிலான பஸ்களில் வங்கி அட்டைகள் மூலம் பஸ் கட்டணங்களை செலுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 5 தனியார் மற்றும் அரசு வங்கிகள் இதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக சுமுது ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பயணிகளுக்கு மிகுதி பணம் வழங்குவதில் காணப்படும் சிக்கலுக்கு தீர்வு வழங்குதல் மற்றும் பஸ் உரிமையாளர்களுக்கு கிடைக்கும் வருமானத்தை சரியாக கணக்கிடுதல் ஆகிய வசதிகள் இதனூடாக கிடைக்க உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 பாதீட்டில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக அதிகரிக்கப்பட்ட தினசரி வேதனத்தை தமது ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டுமென சிறிய மற்றும் நடுத்தர தோட்ட உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறு வழங்கப்படாவிட்டால் அது நாட்டின் தேயிலை துறைக்கு பாதகமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஆக குறைந்த தினசரி வேதனமான 1350 ரூபாவை 1550 ரூபாவாக உயர்த்துவதற்கு ஜனாதிபதி இந்த பாதத்தில் முன்மொழிந்திருந்தார். அத்துடன் ரூபா 1550 வேதனத்திற்கு மேலதிகமாக அரசாங்கத்தினால் ரூபா 200 வருகைக்கான தினசரி ஊக்குவிப்பு தொகையாகவும் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் திணைக்களத்தினால் மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி பிரதேச சபைக்குட்பட்ட 35ஆம் கிராமம் கண்ணபுரம் வைக்கல கிராமத்தில் உள்ள வீதியில் தொல்லியல் இடமாக அங்கீகரித்து பெயர் பலகை பொருத்துவதற்கு வருகை தந்த தொல்லியல் திணைக்களத்தினரை தவிசாளர் திருப்பி அனுப்பிய சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தொல்லியல் இடமாக பிரகடனப்படுத்தப்பட்ட முன்பு பொதுமக்களின் ஆலோசனைக்கு அமைய பொதுமக்களின் விருப்பம் இருந்தால் பொருத்த வேண்டும், இல்லாவிடின் தடை செய்ய வேண்டும் என பிரதேச சபை செயலாளர் தெரிவித்ததாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்து கிராம சேவகர் தெரிவித்துள்ளார். பின்னர் போரதீவு பற்று பிரதேச சபை தவிசாளர் விமலநாதன் மதிமேனன் தலையிட்டு வெல்லாவெளி போலீசாரின் ஆலோசனைக்கமைய அவ்விடத்திலிருந்து வீதியில் பொருத்தப்பட்ட பெயர் பலகை அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பின்னர் வெல்லாவெளி பிரதேச செயலகத்தில் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள், பிரதேச சபை தவிசாளர்கள், கிராம மக்கள், கிராம சேவகர்களோடு விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த பொதுமக்கள் தொல்லியல் திணைக்களம் எனும் பெயரில் வடக்கு கிழக்கு முழுவதும் பௌத்தமயமாக்கல் இடம்பெறுகின்றதாகவும் இதனை அனுமதிக்க முடியாது எனவும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சப்ரகமுவ மத்திய மற்றும் உவா மாகாணங்களில் மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் நள்ளிரவு நேரங்களில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இலக்குகளை பின்தொடர்ந்து சென்று தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட நவீன எக்ஸாலிபர் ஏவுகணை உபகரணம் மற்றும் பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை உபகரணத்தை இந்தியாவுக்கு விற்க அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. $93 மில்லியன் மதிப்பில் வாங்கப்படும் இந்த ஏவுகணை தொழில்நுட்பங்கள் இந்தியாவின் பாதுகாப்பு பலம் மற்றும் பிராந்திய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறனை மேம்படுத்தும் என்றும் அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. முன்மொழியப்பட்டுள்ள இந்த பாதுகாப்பு உபகரண விற்பனை இந்திய பசிபிக் மற்றும் தென்சீன பிராந்தியத்தில் அரசியல் நிலைத்தன்மை, அமைதி, பொருளாதார மேம்பாட்டில் முக்கிய பங்காற்றி வரும் முக்கிய பாதுகாப்பு கூட்டுறவு நாடான இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் என்பதோடு அமெரிக்க இந்திய ராஜதந்திர உறவையும் வலுப்படுத்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தரப்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த இரு ஏவுகணை தொழில்நுட்பங்களும் தற்போதைய மற்றும் எதிர்கால சவால்களை திறம்பட எதிர்கொள்ள இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்த உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவுக்கு உளவு பார்த்த பிலிப்பைன்ஸின் முன்னாள் முதல்வர் உட்பட 7 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிலிப்பைன்ஸின் பாம்பன் நகர முன்னாள் முதல்வருக்கே இத்தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சீனாவைச் சேர்ந்த இவர் சட்டவிரோதமாக பிலிப்பைன்ஸ் குடியுரிமையை பெற்றதோடு அங்கு முதல்வராகவும் தெரிவு செய்யப்பட்டார். மேலும் சீனாவுக்கு சொந்தமான சூதாட்ட நிறுவனத்தின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். இதன் மூலம் வியட்நாம், பிலிப்பைன்ஸ், மலேசியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 700க்கும் அதிகமான மோசடிக்கு உள்ளாகியுள்ளார். இந்நிலையில் சீனாவுக்கு உளவு பார்த்ததாக கூறி ஆலிஸ் குவோ பணி நீக்கம் செய்யப்பட்டதோடு இந்த வழக்கு விசாரணை நிறைவடைந்து அவர் உட்பட அவருக்கு உதவியாக இருந்தவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.